ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 88வது தலைப்பு, என் ஜாகிரதை குறைவு, தொடர்ச்சி. இனிமேலே எனக்கு பிரசங்கம் பண்ணுகிற உத்தேசம் இல்லை. ஆனாலும் இப்போதுதான் என்னை பார்க்க வருகிறவர்களும் அட்வைஸ் கேட்கிறவர்களும் ஜாஸ்தியாகி கொண்டு வருகிறார்கள். அதனால் இனிமேல் பிரசங்கம் பண்ணாவிட்டாலும் என்னிடம் வருகிறவர்களிடம் பேசுகிற போது, நல்லதை சொல்கிற போது, ஒவ்வொருவனும் பொது தொண்டு ஏதேனும் அத்தியாவசியமாக பண்ணித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லும்போதே வித்தவுட் ப்ரிஜுடிஸ் டு என்று அநேக ஒப்பந்தங்களில் குவாலிஃபையிங் கிளாஸ் போடுகிறார்களே, அந்த மாதிரி இதற்கும் ஒரு நிபந்தனை, தன் காரியம் குடும்ப கடமைகளை கொஞ்சம் கூட விடாமல் என்றும் போட வேண்டுமென்று தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிற்பாடு இது சமயத்தில் நினைவு வந்து சொல்வேனோ மாட்டேனோ, அந்த பரோபகார சப்ஜெக்டே என்னை இழுத்து கொண்டு போய்விடுமோ என்னவோ. எப்படியானாலும் இன்றைக்கேனும் அந்த தாயார் தகப்பனார் படுகிற கஷ்டத்தை பார்த்ததில் இப்படி சொல்கிற ஞானம் எனக்கு உண்டாயிருக்கிறது. தான் அவிழ்த்து போட்ட துணியை தாயார்காரி தோய்க்கணும், வயசு காலத்தில் அப்பன்காரன் கடைகண்ணி ஏறி இறங்கணும் என்று விட்டுவிட்டு ஒருத்தன் சோசியல் சர்வீஸுக்கு கிளம்பணும் என்று நான் நினைத்ததே இல்லை. நினைக்காவிட்டாலும் இதை வாய்விட்டு நான் சொல்லாதது தப்புத்தான். இதனால் இன்றைக்கு இங்கே வந்து போனவர்கள் மாதிரி இன்னும் எத்தனை பேர் வீட்டில் அனர்த்தத்தை உண்டாக்கி இருக்கிறேனோ. எல்லாருக்கும் என்னிடத்தில் வந்து சொல்லிக்கொள்ள முடியுமா? சொல்லிக்கொள்வதே பெரியவா மேலே குறை சொல்கிற மாதிரித்தானே ஆகும். அப்படி பண்ணலாமா என்றே பல பேர் பாவம் வாயை மூடிக்கொண்டு என்னால் ஏற்பட்ட கஷ்டத்தை பொறுத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு வந்தவர்கள் எனக்கு என்ன உபதேசம் பண்ணியிருக்கிறார்கள்? வசவு வசவு என்று இத்தனை நாழி நான் சொன்னதை உபதேசம் என்று சொல்லியிருக்கலாம். வசவானால்தான் ஃபீலிங்கை கிளப்பிவிடும் என்று அப்படி சொன்னேன். அதனால் உண்மையை அலசி பார்த்து தெரிந்து கொள்ள வழி ஏற்படும் என்றேன். அதைவிட உபதேசம் என்று அடக்கமாக எடுத்துக்கொண்டு விட்டால் இன்னும் ஸ்லாக்கியம் என்று தோன்றுகிறது. ஸ்வய சமாச்சாரங்களிலேயே ஒருத்தன் அத்தியாக ஈடுபட்டு பொது காரியங்களை கவனிக்காமல் இருப்பதுதான் ஜெனரல் ரூல் என்றாலும், எதிர் தசையில் சில பேர் அத்தியாவசியமான சொந்த காரியம் கடமைகளையும் விட்டுவிட்டு பொது காரியம் என்று பறந்து கொண்டு வீட்டு மனுஷர்களுக்கு சிரமம் உண்டாக்கவும் கூடும் என்பதை நான் மறக்கக்கூடாது. அதனால் சொந்த காரியம் என்பதையே கவனித்து கொண்டிருந்தால் அலை ஓய்ந்துதான் சமுத்திர ஸ்நானம் என்கிற மாதிரி பொது காரியங்களை எவருமே எப்போதுமே செய்ய முடியாது என்று நான் அட்வைஸ் பண்ணும்போதே அதை குவாலிஃபை பண்ணி அதற்காக அத்தியாவசியமான சொந்த வேலைகளை அகத்து டியூட்டிகளை ஒரு நாளும் விடக்கூடாது என்றும் எடுத்து சொல்லிவிட வேண்டும். இதுதான் எனக்கு கிடைத்திருக்கும் உபதேசம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.